ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு புதிய பாடத்திட்டத்திலிருந்து அலகு ஒன்றில் உலகச் செம்மொழிகளில் கிரேக்க இலக்கியங்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சாலும், இல்லை ஆன்லைன் தேர்வு எழுதணும்னு நினச்சாலும், இல்லை பிடிஎஃப் பிரிண்ட் மெட்டீரியல் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான வாய்ப்பு, நிறைவாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் video class, online class, online டெஸ்ட்டும் நீங்கள் என்ன செஞ்சு பார்த்துக்கலாம், எழுதி பார்த்துக்கலாம். அதிகமான ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். வாங்க, இப்போ நம்ம டைரெக்டாக என்ன செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். உலக இலக்கியங்களில் தொன்மையானது கிரேக்க இலக்கியம். உலக இலக்கியங்களில் தொன்மையானது கிரேக்க இலக்கியம். இந்த கிரேக்க இலக்கியம் வந்து சங்க காலத்திற்கும் முற்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த கிரேக்க இலக்கியம் வந்து சங்க காலத்திற்கும் முற்பட்டது அப்படிங்கிறாங்க. இதில் இந்த கோமரினுடைய இலக்கியங்கள் வந்து காலத்தால் முற்பட்டவை அப்படிங்கிறாங்க. கோமரினுடைய இலக்கியங்கள் வந்து காலத்தால் முற்பட்டவை அப்படிங்கிறாங்க. கிரேக்க இலக்கிய வளர்ச்சியை ஐந்து காலப்பகுதிகளாக தமிழண்ணல் என்ன செய்கிறாரு, பிரித்து காட்டுகிறார். கிரேக்க இலக்கிய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதை ஐந்து காலப்பகுதிகளாக தமிழண்ணல் என்ன செய்கிறாரு, பிரித்து காட்டுகிறார். ஒன்று வந்து காப்பிய காலம், ரெண்டாவது தன்னுணர்ச்சி பாக்காலம், மூணாவது நாடக காலம், இதை அத்திக்கு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது அலெக்சாண்டிரியன் காலம், நாலாவது வந்து அலெக்சாண்டிரியன் காலம், ஐந்தாவது ரோமானிய காலம். இந்த ஐந்து காலப்பகுதிகளாக கிரேக்க இலக்கியத்தினுடைய வளர்ச்சியை பிரித்து காட்டுபவர் யார், தமிழண்ணல். காப்பிய காலம் வந்து கிமு தொள்ளாயிரத்திலிருந்து எழுநூறு வரைக்கும், தன்னுணர்ச்சி பாக்காலம் வந்து கிமு எழுநூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும், நாடக காலம் வந்து கிமு ஐநூற்றி இருபதில் ஆரம்பித்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும், அலெக்சாண்டிரியன் காலம் வந்து கிமு முந்நூற்றி இருபத்தி மூணில் ஆரம்பித்து நூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும், ரோமானிய காலம் வந்து கிமு நூற்றி நாற்பத்தி ஆறில் ஆரம்பித்து கிபி ஐநூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் என்ன செய்து இருக்குது. இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட தொன்மை மிக்க காலத்தில் வீரமரபு பெருமைகளை கதை வடிவமாக வாய்மொழியில் பாடுகின்ற மரபு தோன்றியது வந்து தோன்றுச்சு. இதனை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா வீரயுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்றுக்கு உட்பட்ட தொன்மை மிக்க காலத்தில் வீரமரபு பெருமைகளை கதை வடிவமாக வாய்மொழியில் பாடக்கூடிய மரபு தோன்றுச்சு. இதனை என்னென்னு சொல்கிறாங்க, வீரயுகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசர்கள் வந்து பாணர்களை போற்றினர். பாணர்கள் வந்து பழங்கால மறவர்களினுடைய அந்த வியப்பு மிகு வீரச் செயல்களை புனைந்து பாடினர். இத்தகைய வீரயுக பழம்பாடல்கள்ல இருந்து உருவானவையே கோமரினுடைய காப்பியங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த கோமரினுடைய காப்பியங்கள் வந்து எதிலிருந்து உருவாச்சு அப்படின்னு கேட்டால் அந்த வீரயுக பழம்பாடல்களில் இருந்து தான் உருவாச்சு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? கிரேக்க நாட்டின் மாபெரும் கவிஞராக கோமர் என்ன செய்யப்படுகிறார், கருதப்படுகிறார். கிரேக்க நாட்டினுடைய மாபெரும் கவிஞராக கோமர் கருதப்படுகிறார். இவருடைய இரண்டு காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா இலியாது, ஒதீசி. இந்த ரெண்டும் தான் கோமரினுடைய இரண்டு காப்பியங்கள். ஒரு காலத்தில் வாய்மொழி பாடலாக விளங்கியவற்றையே கோமர் வந்து தொகுத்தாரு அப்படின்னு மில்மன் பரி சொல்றார். ஒரு காலத்தில் வாய்மொழி பாடலாக விளங்கியதைத்தான் கோமர் வந்து தொகுத்தாரு அப்படின்னு மில்மன் பரி என்ன செய்கிறாரு, சொல்றார். கோமரினுடைய காப்பிய மரபுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டால், ஒரு தலைமை வீரனின் அற்புத செயல்கள் காப்பியத்தினுடைய அடிக்கருத்தாய் அமைவது, பிறகு கலை தெய்வ கடவுள் வழிபாடு, கதையை இடையில தொடங்கி முன்னைய நிகழ்வுகளை நினைவு கூறுவது, திரும்ப திரும்ப வரும் ஒரே மாதிரியான அடைமொழிகளை பயன்படுத்துவது, காப்பிய உவமைகள், இதில் நீண்ட உவமைகள்னா அது இயற்கையிலிருந்து புனையப்பட்டவையாக இருக்கிறது, நீண்ட நாடக முன்னிலை கூற்றுகளை என்ன செய்வது, பயன்படுத்துவது, மனித செயற்பாடுகளில் கடவுளர்கள் குறுக்கிடுவது, அப்புறம் யாப்பு செவ்வியற்கால அறுசீரடிப்பா ஒவ்வொன்றும் மூவகை சீர்களாக அமையினும் ஒரு சில அடிகளினுடைய இறுதிச் சீர்கள் வந்து ஈரசையாக வருவது, இவைகளெல்லாம் கோமரினுடைய காப்பிய மரபுகளாக இருந்தது. இந்த ஐரோப்பிய கவிஞர்களுள் முதன்மை மிக்கவராக கோமர் போற்றப்பட்டு வருகிறார். ஐரோப்பிய கவிஞர்களில் முதன்மை மிக்கவராக போற்றப்பட்டு வருபவர் யாருன்னு கேட்டால் கோமர். கோமருடைய கவிதைகளில் குற்றம் குறைகள் இருப்பினும் அவற்றை கோமர் செய்த சிறு பிழைகள், ஹோமர் நோட்ஸ் அப்படின்னு என்ன செய்வாங்களாம், குறிப்பாங்களாம். கோமருடைய கவிதைகளில் குற்றங்குறைகள் இருப்பினும் அவற்றை என்னென்னு சொல்லுவாங்கன்னா கோமர் செய்த சிறு பிழைகள், ஹோமர் நோட்ஸ் அப்படின்னு என்ன செய்வாங்க, குறிப்பாங்க அப்படிங்கிறாங்க. அறக்கோட்பாடுகளில் மிக உயர்ந்து விளங்குவன எதுன்னு கேட்டால் கோமரின் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா. அறக்கோட்பாடுகளில் மிக உயர்ந்து விளங்குவது எதுன்னு கேட்டால் கோமரின் இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிறாங்க. மனித இயல்பை ஆழ உணர்ந்த ஆற்றல் மிக்கவராக கோமர் காணப்படுகிறார் அப்படிங்கிறாங்க. அதாவது கோமருடைய கவிதைகளில் குற்றங்குறைகள் இருப்பினும் அவற்றை வந்து கோமர் செய்த சிறுபிழைகள் அப்படின்னு குறிப்பாங்களாம். கோமரினுடைய கவிதைகளில் குற்றங்குறைகள் இருப்பினும் அவற்றை வந்து கோமர் செய்த சிறுபிழைகள்னு குறிப்பாங்க. அறக்கோட்பாடுகளில் மிக உயர்ந்து விளங்குவது எதுன்னு கேட்டால் அது கோமரினுடைய இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிறாங்க. அறக்கோட்பாடுகளில் மிக உயர்ந்து விளங்குவது எதுன்னு கேட்டால் அது கோமரினுடைய இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிறாங்க. மனிதனுடைய இயல்பை ஆழ உணர்ந்த ஆற்றல் மிக்கவராக கோமர் காணப்படுகிறார். மனிதனுடைய இயல்பை ஆழ உணர்ந்த ஆற்றல் மிக்கவராக கோமர் என்ன செய்யப்படுகிறார், காணப்படுகிறார். கோமரின் கதை மாந்தர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா உலக பொதுவானவர்களும் காலத்தால் அழியாதவர்களும் தான் கோமரினுடைய கதை மாந்தர்கள். கோமரினுடைய கதை மாந்தர்கள் வந்து உலக பொதுவானவர்கள், காலத்தால் அழியாதவர்கள். இந்த கோமரினுடைய இரட்டை காப்பியங்களில் நன்கு எடுத்துக்காட்டப்படுவது என்னென்ன அப்படின்னு பார்த்தா அது மன உறுதி, அறிவுடைமை, திருமண வாழ்வில் நம்பிக்கை தரும் கற்புடைமை, பொறுமை, நீதி இவைகளெல்லாம் கோமரினுடைய இரட்டை காப்பியங்களில் நன்கு எடுத்து காட்டப்படுகிறது. மன உறுதியும் அறிவுடைமையும் திருமண வாழ்வில் நம்பிக்கை தரும் கற்புடைமையும் பொறுமையும் நீதியும். ஒரு காப்பிய கவிஞர் என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டால் கீசியேடு. ஒரு காப்பிய கவிஞர் என போற்றப்படுபவர் யாருன்னா கீசியேடு. இந்த கீசியேடு எழுதிய நூல் ரெண்டு நூல்கள் அவர் எழுதியிருக்காரு. ஒன்று வேலையும் நாளும், இன்னொன்று தியாகனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நூலை என்ன செஞ்சிருக்காரு, எழுதியிருக்காரு. இந்த வேலையும் நாளுங்கிறத ஒர்க்ஸ் அண்டு டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தியாகனி தான் இன்னொன்று. நான்கு பகுதிகளை கொண்ட நெடும்பாட்டு தான் இந்த வேலையும் நாளும் அப்படின்னு சொல்லக்கூடியது. நான்கு பகுதிகளை கொண்ட நெடும்பாட்டு தான் என்னது, வேலையும் நாளும். காப்பிய யாப்பில் அமைந்த கடித வடிவு கொண்டது தான் வேலையும் நாளும். காப்பிய யாப்பில் அமைந்த கடித வடிவு கொண்டது தான் இந்த வேலையும் நாளும். இந்த கீசியடின் வேலையும் நாளும் வந்து நான்கு பகுதிகளை உடையது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா முதற் பகுதி வந்து நீதி போதனை செய்யும் போக்களை அமைந்திருந்தது அப்படிங்கிறாங்க. முதற் பகுதி நீதி போதனை செய்யக்கூடிய போக்கில் அமைந்திருந்தது. இரண்டாவது பகுதி பண்ணை தொழில் நடத்துவது, கடற்பயணம் பற்றி எழுதப்பட்டுள்ளது. ரெண்டாவது பகுதியில் பண்ணை தொழில் நடத்துவது பற்றியும் கடற்பயணம் பற்றியும் அதில் எழுதப்பட்டிருந்தது. மூன்றாவது பகுதியில் பொதுவான நடைமுறை சித்தாந்தங்கள் போதிக்கப்பட்டிருந்தது. மூன்றாவது பகுதியில் பொதுவான நடைமுறை சித்தாந்தங்கள் அதில் போதிக்கப்பட்டிருந்தது. நான்காம் பகுதியில் அதிர்ஷ்டமான நாட்கள், இழப்பு நாட்கள் என்று பாகுபடுத்தும் மூட நம்பிக்கைகள் மலிந்தது தான் நான்காவது பகுதி அப்படிங்கிறாங்க. அதிர்ஷ்டமான நாட்கள், இழப்பு நாட்கள் என்று பாகுபடுத்தக்கூடிய மூட நம்பிக்கைகள் மலிந்த பகுதி தான் நான்காம் பகுதி அப்படிங்கிறாங்க. இந்த அறுசீரடி பாவாகிய காப்பிய யாப்புல அமைந்தது தான் தியாகனி. அரிசீரடி பாவாகிய காப்பிய யாப்புல அமைந்தது தியாகனி.
கடவுளர் வரிசையையும் அவர்களின் போர் பூசல்களையும் கூறுவது தியாகனி. கடவுளர் வரிசையும் அவர்களின் போர் பூசல்களையும் கூறுவது தான் தியாகனி. பொன், வெள்ளி, பித்தளை, இரும்பு எனப்படும் மாந்தரின் நான்கு யுகங்களை பற்றி விளக்குவது தான் தியாகனி. பொன், வெள்ளி, பித்தளை, இரும்பு எனப்படும் மாந்தரின் நான்கு யுகங்களை பற்றி விளக்குவது தான் தியாகனி. மன்னர்களுக்கு இசைத்தார் கோமருங்கிறாங்க, உழவர்களுக்கு பாடினார் கீசியடுங்கிறாங்க. மன்னர்களுக்கு இசைத்தார் கோமருங்கிறாங்க, உழவர்களுக்கு பாடினார் கீசியடுங்கிறாங்க. கீசியடு படைத்தவை பல குறைகளை கொண்டவையே எனினும் அவர் உண்மையை கூறுவதாக சொல்வதில் வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறாங்க. கீசியடு படைத்ததில் பல குறைகள் கொண்டவையாக இருப்பினும் அவர் உண்மையை கூறுவதாக சொல்வதில் வெற்றி பெறுகிறார் கேசியடு அப்படிங்கிறாங்க. இவரை நுட்பமானவர், நடைமுறை அறிவு மிக்கவர், உண்மையான உழவரினுடைய இயல்பை காட்டியவர், எப்போதும் தவற்றுக்கு எதிரான நன்மையின் பக்கமே சார்பவர் அப்படின்னு கேசியடை சொல்றாங்க. கேசியடை நுட்பமானவர் என்றும் நடைமுறை அறிவு மிக்கவர் என்றும் உண்மையான உழவரின் இயல்பை காட்டியவர் என்றும் எப்போதும் தவற்றுக்கு எதிரான நன்மையின் பக்கமே சார்பவர் என்றும் கேசியடை சொல்றாங்க. கோமரின் கதைகளை மாற்றியும் திரித்தும் கூறும் பல காப்பியங்கள் தோன்றுச்சு. அதை தான் சிசிலிக்கல் எபிக்ஸ் அப்படிங்கிறாங்க. கோமரினுடைய கதைகளை மாற்றியும் திரித்தும் கூறும் பல காப்பியங்கள் தோன்றுச்சு. அதை என்னன்னு சொல்றாங்கன்னா சிசிலிக்கல் எபிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கிரேக்கத்தில் பெயர் அறியப்படாத ஒருவரால் எழுதப்பட்ட காப்பியத்தான் மாக் எபிக் அப்படிங்கிறாங்க. கிரேக்கத்தில் பெயர் அறியப்படாத ஒருவரால் எழுதப்பட்ட காப்பியத்தை மாக் எபிக்ங்கிறாங்க. இதில் பெயர் அறியப்படாதவர்கள் பாடிய கோமர் வழி பக்திமை பாடல்கள் முப்பத்தி நான்கு அப்படிங்கிறாங்க. பெயர் அறியப்படாதவர்கள் எழுதிய, அதாவது பாடிய கோமர் வழி பக்திமை பாடல்கள் முப்பத்தி நான்கு. கிமு ஏழாம் நூற்றாண்டிலிருந்து நான்காம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் பாடப்பட்டது கோமர் வழி பக்திமை பாடல்கள். கிமு ஏழாம் நூற்றாண்டிலிருந்து நான்காம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் பாடப்பட்டது கோமர் வழி பக்திமை பாடல்கள். பாடுபவனின் தனி மன உணர்வுகளும் கருத்துக்களையும் வெளியிட பொருந்திய வடிவம் தன்னுணர்ச்சி பாடல்கள். பாடுபவனின் தனி மன உணர்வுகளும் கருத்துக்களையும் வெளியிட பொருந்திய வடிவம் தன்னுணர்ச்சி பாடல்கள் அப்படிங்கிறாங்க. இந்த தன்னுணர்ச்சி பாக்களின் காலம் என்னது அப்படின்னு கேட்டால் கிமு எழுநூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும். தன்னுணர்ச்சி பாக்களினுடைய காலம் கிமு எழுநூறுலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும். அர்மீனிய சொல்லுதான் எலிஜு அப்படிங்கிறது. அர்மீனிய சொல்லு தான் எலிஜு. இந்த எலிஜு என்பதனுடைய பொருள் என்னன்னு கேட்டால் சூழல் அப்படிங்கிறாங்க. எலிஜு என்பதனுடைய பொருள் சூழல் அப்படின்னா.
முன்னைய எலிஜிகள் சூழலுடன் இணைத்து ஒப்பிக்கப்பட்டன என்றும் அதனால் அவை எலீஜியாக் என பெயரிடப்பட்டது அப்படிங்கிறாங்க. முன்னைய எலிஜி வந்து எலிஜிகள் சூழலுடன் இணைந்து ஒப்பிக்கப்பட்டன என்றும் அவை எலீஜியாக்கு என பெயரிடப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. பின்பு எலீஜியாக்குகள் எவற்றை குறித்தது அப்படின்னு கேட்டால் அவலப்பாடல்களை குறித்தது அப்படிங்கிறாங்க. எலீஜியாக்குகள் வந்து அவலப்பாடல்களை குறித்தது அப்படிங்கிறாங்க. முன்பு எலிஜி என்ற சந்தத்தில் வெறுப்பு, பழிவாங்கல், காதல் போன்ற பொருள் பற்றி பாடினார்கள் அப்படிங்கிறாங்க. முன்னாடி வந்து எலிஜி என்ற சந்தத்தில் வந்து வெறுப்பும் பழிவாங்கலும் காதல் போன்ற பொருள் பற்றியும் பாடினாங்க அப்படின்னாங்க. அறுசீரடியும் ஐஞ்சீரடியுமாக மாறி வரும் ஒரு வகை சந்தப்பாவிற்கு பெயராக வழங்கியது தான் இந்த எலிஜி. அறுசீரடியும் ஐஞ்சீரடியுமாக மாறி வரும் ஒரு வகை சந்தப்பாவிற்கு பெயராக வழங்கியது தான் இந்த எலிஜி. சுருக்கமாக பொருட்செறிவுடைய சூத்திரங்கள் போல் உள்முக நோக்கில் எழுதப்பெற்றது தான் இந்த எலீஜியாக்கு தன்னுணர்ச்சி பாக்கள். சுருக்கமாய் பொருட்செறிவுடைய சூத்திரங்கள் போல் உள்முக நோக்கில் எழுதப்பட்டது தான் இந்த எலீஜியாக்கு தன்னுணர்ச்சி பாக்கள். சூழலுடன் பாடப்பட்ட யாப்பு சந்தம் உடையவை இந்த எலீஜியாக்கு தன்னுணர்ச்சி பாக்கள். சூழலுடன் பாடப்பட்ட யாப்பு சந்தம் உடையவை தான் இந்த எலீஜியாக்கு தன்னுணர்ச்சி பாக்கள். சிறந்த எலீஜியாக்கு பாடல்களை பாடியவர்களாக போற்றப்படுபவர்கள் யாருன்னா காலினசு, மிமினர்மசு, சோலோன். சிறந்த எலீஜியாக்கு பாடல்களை பாடியவர்களாக போற்றப்படுபவர்கள் யாருன்னா காலினசு, மிமினர்மசு, சோலோன். இசைக்கப்படுவனவல்ல வாய்மொழியாக படித்தற்குரியனவான சந்தப்பாக்களை உடையது எதுன்னு கேட்டால் அது ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள். இசைக்கப்படுவனவல்ல வாய்மொழியாக படிப்பதற்குரியனவான சந்தப்பாக்களை உடையது ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள். முச்சீரடி பாக்களால் ஆனது அந்த ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள் அப்படிங்கிறாங்க. முச்சீரடி பாக்களால் ஆனது எதுன்னு கேட்டால் அது ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள். இது அங்கதம், ஏளனம் ஆகிய புனைவுக்கு பயன்படுவது இந்த ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள். ஐயாம்பிக்கு சந்தப்பாக்கள் வந்து அங்கதம், ஏளனம் ஆகிய புனைவுக்கு பயன்படுவது. சிறந்த ஐயாம்பிக்கு கவிஞர் என புகழப்பெறுபவர் யாருன்னா ஆர்கிலோகஸ். சிறந்த ஐயாம்பிக்கு கவிஞர் என புகழப்பெறுபவர் யாரு? ஆர்கிலோகஸ். நரம்பிசை கருவிகளுக்கு ஏற்ப பாடப்படுவது மெலிக்கு சந்தப்பாக்கள். நரம்பிசை கருவிகளுக்கு ஏற்ப பாடப்படுவது மெலிக்கு சந்தப்பாக்கள். பல சந்த வடிவங்களிலும் எண்ணற்ற பொருள்களிலும் எழுதப்பட்டுள்ளது மெலிக்கு சந்தப்பாக்கள். பல சந்த வடிவங்களிலும் எண்ணற்ற பொருள்களிலும் எழுதப்பட்டுள்ளது தான் இந்த மெலிக்கு சந்தப்பாக்கள். மெலிக்கு சந்தப்பாக்கள் ரெண்டு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. ஒன்று தனிப்பாடல்கள், இன்னொன்று குழு பாடல்கள்.
கிரேக்கத்தின் மிகச்சிறந்த தன்னுணர்ச்சி பாவலர்கள் யார் யாருன்னா ஆல்கேசு, சாபோ, அனக்ரியா இவர்களெல்லாம் கிரேக்கத்தினுடைய மிகச்சிறந்த தன்னுணர்ச்சி பாவலர்கள். ஆல்கேசு, சாபோ, அனக்ரியா. விழாக்களில் ஆடல்களுக்கு ஏற்ப குழுவாக இசைத்து பாடுவது குழு பாடல்கள் அப்படிங்கிறாங்க. விழாக்களில் ஆடல்களுக்கு ஏற்ப குழுவாக இசைத்து பாடுவது குழு பாடல்கள் அப்படிங்கிறாங்க. ஸ்பார்ட்டாலில் முதன் முதலாக குழு பாடலை புனைந்தவர் யாருன்னா தலட்டாசு அப்படிங்கிறவர். ஸ்பார்ட்டாலில் முதன் முதலாக குழு பாடலை புனைந்தவர் யாருன்னா தலட்டாசு அப்படிங்கிறாங்க. குழு பாடல்களில் முதற் பகுதி ஸ்ட்ரோப் எனப்படும் அப்படிங்கிறாங்க. குழு பாடல்களினுடைய முதற் பகுதி ஸ்ட்ரோப் எனப்படும். இந்த குழுவில் ஸ்ட்ரோப் பாடிக்கொண்டே ஆடுபவர்கள் யாருன்னா செம்பாதியினர். குழுவில் ஸ்ட்ரோப் பாடிக்கொண்டே ஆடுபவர்கள் யாரு? செம்பாதியினர். குழு பாடலினுடைய மறுபகுதி ஆன்டிஸ்ட்ரோப் அப்படிங்கிறாங்க. குழு பாடலினுடைய மறுபகுதி ஆன்டிஸ்ட்ரோப். இது மறுபகுதியினரால் ஆடிக்கொண்டே பாடப்படக்கூடியது அப்படிங்கிறாங்க. குழு பாடலில் இறுதி பகுதி எஃபோர்டு அப்படிங்கிறாங்க. குழு பாடலுடைய இறுதி பகுதி எஃபோர்டு. இந்த எஃபோர்டை வந்து எல்லாரும் சேர்ந்து பாடி முடிப்பாங்க அப்படிங்கிறாங்க. எஃபோர்டை எல்லாரும் சேர்ந்து பாடி முடிப்பாங்க அப்படிங்கிறாங்க. குழு பாடல்களை நாம் முறையே எவ்வாறு சுட்டலாம்னு கேட்டால் தரவு, மறுதரவு, சுரிதகம்னு சுட்டலாம் அப்படிங்கிறாங்க. குழு பாடல்களை நாம் முறையே எவ்வாறு சுட்டலாம் அப்படின்னு கேட்டால் தரவு என்றும் மறுதரவு என்றும் சுரிதகம் என்றும் சுட்டலாம் அப்படிங்கிறாங்க. குழு பாடல்கள்லாம் என்னென்ன பாடல்கள்? திருமண பாடல்கள், வாகை பாடல்கள் என பல வகைகளாக காணப்படுவது தான் குழு பாடல்கள். திருமண பாடல்கள் என்றும் வாகை பாடல்கள் என்றும் பல வகைகளாக காணப்படுவது தான் குழு பாடல்கள். குறிப்பிடத்தக்க குழு பாடல் பாவலர்கள் யாரு அப்படின்னா ஆல்குமான், ஏரியன், சீமோனைட்ஸ், பிண்டார் இவர்களெல்லாம் குறிப்பிடத்தக்க குழு பாடல் பாவலர்கள். ஆல்குமான், ஏரியன், சீமோனைட்ஸ், பிண்டார். மிகுதியாக பாடிய பெரும்புலவர் யாருன்னா பிண்டார். மிகுதியாக பாடிய பெரும்புலவர் யாரு? பிண்டார். பிண்டார் பாடிய நூல்கள் பதினேழு. பிண்டார் பாடிய நூல்கள் பதினேழு. பிண்டார் பாடிய பாடல்களில் சில வந்து பக்தி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், பாடான் பாடல்கள், விருந்து பாடல்கள். பிண்டார் பாடிய பாடல்களில் சில வந்து பக்தி பாடல்களாகவும் ஒப்பாரி பாடல்களாகவும் பாடான் பாடல்களாகவும் விருந்து பாடல்களாகவும் இருக்குது. இவற்றின் துணுக்குகளை இப்போது கிடைக்கிது அப்படிங்கிறாங்க. இவற்றினுடைய துணுக்குகளை இப்போது கிடைக்கு அப்படிங்கிறாங்க. போட்டியில் வாகை சூடியவருக்கு பாடான் பாடுவது யாருடைய மரபுன்னா பிண்டாரினுடைய மரபு. போட்டியில் வாகை சூடியவருக்கு பாடான் பாடுவது யாருடைய மரபு? பிண்டாரினுடைய மரபு.
பிண்டாரின் விளையாட்டு வாகை பாடல்களில் இடம்பெறும் தொகுப்பு நாலு. பிண்டாரின் விளையாட்டு வாகை பாடல்களில் இடம்பெறும் தொகுப்பு நாலு. பிண்டாரின் விளையாட்டு வாகை பாடல்களில் காணப்படுவது நாற்பத்தி நாலு போற்றி பாடல்கள். பிண்டாரின் விளையாட்டு வாகை பாடல்களில் காணப்படுவது நாற்பத்தி நாலு போற்றி பாடல்கள். செல்வர்களையும் புரவலர்களையும் பாடியவர் பிண்டார். செல்வர்களையும் புரவலர்களையும் பாடியவர் பிண்டார். பிண்டார் வந்து செல்வக்குடியில் பிறந்தவர். உலக தன்னுணர்ச்சி பாவலருள் முதன்மையாக சிலர் போற்றுவது பிண்டாரை. உலக தன்னுணர்ச்சி பாவலருள் முதன்மையாக சிலர் போற்றுவது பிண்டாரை. பிண்டாரின் செல்வாக்கிற்கு ஆட்பட்ட கவிஞர்கள் கதே முதல் கீட்ஸ் வரை. பிண்டாரினுடைய செல்வாக்கிற்கு ஆட்பட்ட கவிஞர்கள் கதே முதல் கீட்ஸ் வரை. அத்திக்கு காலத்தில் புகழ்பெற்ற கிரேக்க ஆசிரியர்களாக இருந்தவர்கள் கெரோடோட்டஸ், தூசிடைட்ஸ், செனோஃபோன். நாடகத்தில் புகழ்பெற்றவர்கள் ஏச்சிலுசு, சோபாக்லிஸ், யூரிபைட்ஸ், அரிஸ்டோபான்ஸ், மெனாண்டார். நாடகத்தில் புகழ்பெற்றவர்களாக இருந்தவர்கள் ஏச்சிலுசு, சோபாக்லிஸ், யூரிபைட்ஸ், அரிஸ்டோபான்ஸ், மெனாண்டார். சொற்பொழிவில் புகழ்பெற்றவர் டெமோஸ்தனிஸ். சொற்பொழிவில் புகழ்பெற்றவர் டெமோஸ்தனிஸ். தத்துவத்தில் புகழ்பெற்றவர்கள் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில். வரலாற்று தந்தை என புகழப்படுபவர் கெரோடோட்டஸ். வரலாற்று தந்தை என புகழப்படுபவர் கெரோடோட்டஸ். உலகத்தின் முதல் ஆய்வுத்துறை வல்ல வரலாற்றறிஞர் தூசிடைட்ஸ். உலகத்தின் முதல் ஆய்வுத்துறை வல்ல வரலாற்று அறிஞர் தூசிடைட்ஸ். முதல் வரலாற்று சித்தாந்த நெறியாளர் தூசிடைட்ஸ். முதல் வரலாற்று சித்தாந்த நெறியாளர் தூசிடைட்ஸ். சிறந்த வரலாற்று ஆசிரியரும் அரிஸ்டாட்டிலின் தோழருமானவர் செனோஃபோன். சிறந்த வரலாற்று ஆசிரியரும் அரிஸ்டாட்டிலின் தோழருமானவர் செனோஃபோன். சமய சடங்குகளிலிருந்து தோன்றி வளர்ந்தது கிரேக்க துன்பியல் நாடகம். சமய சடங்குகளிலிருந்து தோன்றி வளர்ந்தது கிரேக்க துன்பியல் நாடகம். திருவிழாக்களில் ஆடவர்கள் குழுவாக ஆடுகளைப் போல புனைந்து கொண்டு ஆடுவது வெறியாட்ட பாடல் அல்லது களி பாடல்களை பாடி ஆடுவார்கள். திருவிழாக்களில் ஆடவர்கள் குழுவாக ஆடுகளைப் போல புனைந்து கொண்டு ஆடுவது வெறியாட்ட பாடல் அல்லது களிப்பாடல்களை பாடி ஆடுவர். ஒவ்வொரு துறையிலும் கிரேக்க மொழி இன்றும் உலகில் தனிச்சிறப்புடையதாய் இலங்குகிறது என்றவர் கா அப்பாத்துரையார். ஒவ்வொரு துறையிலும் கிரேக்க மொழி வந்து இன்னைக்கும் உலகில் தனி சிறப்புடையதாக இலங்குகிறது என்றவர் கா அப்பாத்துரையார். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு புதிய பாடத்திட்டத்திலிருந்து உலக செம்மொழிகளில் கிரேக்க இலக்கியங்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து உங்களுக்கு யூடியூப் சேனலில் வீடியோ கிளாஸஸ் கிடைக்கும். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்காக வீடியோ கிளாஸஸ் தொடர்ந்து கொடுப்பதற்காக saharavai thaandatha ottagam channel காத்து கொண்டிருக்கு. வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.